வணக்கம் உறவுகளே, மற்றுமோர் சீரியல் பற்றிய முக்கிய அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல். ராஜி அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணுவதற்கு பொண்ணு பார்த்து விட்டாச்சு. இரண்டு வீட்டார்கள் சம்மதத்துடன் கல்யாணம் நடக்க போகின்றது. அந்த வகையில பெண் வீட்டார்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து நாள் நட்சத்திரம் குறித்து பேசி கல்யாணத்தை முடிவு பண்ண வருகிறார்கள். இது சம்பந்தமாக ராஜி அப்பா மற்றும் சித்தப்பா பேசிக் கொள்கிறார்கள். அப்பொழுது வடிவு கொழுந்தன் பழனிசாமியையும் இன்னைக்கு ஈவினிங் வர சொல்லலாமா என்று கேட்கிறார். அதுக்கு ராஜியின் சித்தப்பா சக்திவேல் அவனிதற்கு அவனெல்லாம் ஒன்றும் கூப்பிட வேண்டாம், அவனுக்கு தெரிஞ்ச அந்த குடும்பத்துக்கும் எல்லா விஷயமும் தெரிந்துவிடும், அவங்களுக்கு இப்போதைக்கு எதுவும் தெரிய வேண்டாம், அதுதான் இந்த கல்யாணத்துக்கு நல்லது என்று சொல்கிறார். உடனே ராஜி அப்பா முத்துவேல், நீ சொல்றது தப்பு, நம்ம தம்பி என்ன இருந்தாலும் நம்மளுடைய ரத்த சொந்தம், அவன் எந்த தப்பும் பண்ணவில்லை, அதனால் அவன் இல்லாமல் இப்படி ஒரு விசேஷத்தை பண்ண முடியும், அவன் கண்டிப்பாக இன்னைக்கு ஈவினிங் வர வேண்டும், வடிவு நீ போன் பண்ணி கூப்பிடு என்று சொல்லிவிடுகிறார். இவர் இப்படி சொன்னதும் சக்திவேல் மூஞ்சி வாடி போய்விட்டது. அத்துடன் குமரவேலுடன் வர வர உங்க பெரியப்பா பேச்சு சரியே இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மனசுல மகள் மீது பாசம் வர ஆரம்பித்து விட்டது. அதிலும் ராஜிக்கு கல்யாணமான பிறகு மொத்தமாகவே மாறிவிட்டார். என்னையும் அவ்வப்போது அலட்சியப்படுத்தி பேசுகிறார். இதெல்லாம் எங்கு போய் முடிய போகிறது என்று தெரியவில்லை, பார்க்கலாம் என்று சொல்கிறார். அந்த வகையில கூடிய விரைவில் ராஜி அப்பாக்கும் சித்தப்பாக்கும் சண்டை வந்து பிரச்சனை பெருசாக வெடிக்கப் போகிறது என்பது போல் தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து ராஜி டியூஷன் எடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த வீட்டில் உள்ளவர்கள் சாப்பாடு ஆர்டர் போட்டிருக்கிறார்கள். அப்பொழுது அதை டெலிவரி பண்ணும் விதமாக கதிர் வந்திருக்கிறார். இது தெரியாமல் யார் ராஜி பார்க்க போகிறார். அப்பொழுது வெளியே கதிர் நிற்பதை பார்த்துவிட்டு வீட்டுக்குள் ஓடிவிடுகிறார். பிறகு இதை பார்த்து பயந்து போன ராஜி வீட்டுக்கு வந்து மீனாவிடம் சொல்கிறார். அதற்கு மீனா, உன்னைத்தான் அவன் பார்க்கவில்லை, அப்புறம் ஏன் பயப்படுற என்று கேட்கிறார். உடனே ராஜி டெலிவரி பண்ணும் பொழுது அந்த அக்கா என் பெயர் ராஜேஸ்வரி என்று கூப்பிட்டு விட்டார்கள் என்று சொல்கிறார். அதற்கு உன் பெயர் ராஜேஸ்வரி என்று கதிருக்கு எப்படி தெரியும், அப்படியே இருந்தாலும் எத்தனையோ ராஜேஸ்வரி இருப்பாங்க, உன்னை அவன் யோசிச்சுட்டே இருக்க போகிறான், பேசாமல் விடு என்று சொல்கிறார். உடனே ராஜி, அது மட்டும் இல்லாமல் வெளியே என் சப்பல் இருப்பதை பார்த்தான், அதனால் அவனுக்கு சந்தேகம் வந்துருமோ என்று பயமாக இருக்கிறது என்று சொல்கிறார். இதற்கு பேசாமல் நான் எல்லா உண்மையும் அவரிடம் சொல்லி தைரியமாக டியூசன் எடுக்க போகலாமா என்று யோசிக்கிறேன் என மீனாவிடம் சொல்கிறார். இதை கேட்ட மீனா உடனே போய் சொல்லு, பிரச்சனை பெருசாக வெடிக்கட்டும், நீயும் நானும் சேர்ந்து மாட்டுவோம் என்று சொல்கிறார். இதை கேட்டு கவலைப்படும் ராஜிக்கு தேவையில்லாமல் இதையும் யோசித்து கவலைப்படாதே, கதிரிடமிருந்து இப்பொழுது எஸ்கேப் ஆகிவிட்டாய், அதை நினைத்து சந்தோஷப்பட்டுக்கொள், உண்மை தெரிய வரும்போது பார்த்துக்கலாம், அதை எப்படி சமாளிக்கலாம் என்று ஐடியா என்னிடம் இருக்கு, நீ தேவையில்லாமல் கவலைப்படாதே என்று ஆறுதல் படுத்திவிட்டார். இதனைத் தொடர்ந்து பாண்டியன் கடைசியில் பழனிசாமி பற்றி பெருமையாக சொல்லி பாசத்துடன் பேசுகிறார். இதை பார்த்த செந்தில் இவ்வளவு வருஷமாகியும் இந்த அப்பாவை புரிஞ்சிக்கவே முடியலையே என்று சொல்லி புலம்புகிறார். யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க, சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.